Sri Kuberan TV நேயர்களுக்கு அடியேன் உங்கள் சிவயோகி சிவசக்திமான் சுவாமிகள் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். அன்பு நேயர்களே, இந்த பதிவில் சனி வக்ர நிவர்த்தி பலன்களை தான் சொல்ல போகிறோம். பன்னிரெண்டு ராசிகள். சனி வந்து இப்போது வக்ரம் பெற்று இருந்தது. வரக்கூடிய நவம்பர் மாதம் நாலாம் தேதிக்கு பிறகு வக்ர நிவர்த்தி ஆகிறது. அப்போது இதனால் வரைக்கும் இருந்த பலன்கள் வேறு, இனி வரக்கூடிய பலன்கள் வேறு, கண்டிப்பாக மாற்றமாகும். பழையபடி அந்த கும்பராசியில் உள்ள சனி பயிற்சி பலன்கள் தான் நடைபெறும். அதில் அந்த சனி வக்ர நிவர்த்தி ஆகும்போது எந்தெந்த கிரகங்கள் எந்தெந்த இடத்துல இருக்கிறதோ, சனி வக்ர நிவர்த்தி ஆகும்போது வருகிற ஐந்து பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் அடுத்து வரப்போகும் இருபத்தி நாலு மூன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் இந்த வக்ர நிவர்த்தி பலன்கள் நடைபெறும். இந்த காலகட்டத்தில் என்னென்ன பொதுவான பலன்கள் நடக்க போகுதுன்னு தான் இப்போ பார்க்க போகிறோம். அப்போ இப்போ உள்ள காலகட்டங்களில் ரிஷபத்தில் குரு ஆட்சி புரிஞ்சுட்டு இருக்கார். குரு பெயர்ச்சியாகி ரிஷபத்தில் குரு இருக்கார். கேது வந்து கன்னியில் இருக்கார். ராகு மீனத்தில் இருக்கார். சனி கும்பத்தில் இருக்கார். சனியுடைய சந்திரனும் அதன் பிறகு பார்த்தீங்கன்னாக்கா சூரியன் துலாத்தில் இருக்கார். புதனும் சுக்கிரனும் விருச்சிகத்தில் இருக்காங்க. செவ்வாய் கடகத்தில் இருக்கார். இது மாதிரி தான் அந்த கிரக நிலவரங்கள் இருக்குது. அப்போ அந்த சுனி சனி வக்ர நிவர்த்தி ஏற்படும் போது நல்லா கவனிங்க. செவ்வாய் நீசப்பட்டிருக்கார் கடகத்தில், சூரியன் நீசப்பட்டிருக்கிறார் துலாத்தில். அப்போது சூரியனும் செவ்வாயும் நீசப்பட்டு இருக்கும் சமயத்திலே சனி பகவான் வக்ர நிவர்த்தி அடைகிறார். அப்போ இதில் என்னென்ன பொது பலன் ஏற்பட போகுதுன்னு பார்த்தீங்கன்னா, மக்களுக்கு நன்மையான பலன் தான் நடக்கும். இதனால் வரைக்கும் அரசாங்கத்தாரால் எதுவுமே மக்களுக்கு கிடைக்காம இருந்திருக்கும். இப்பொழுது இருக்கக்கூடியது கிரகணங்களை வைத்து பார்க்கும்போது அரசாங்கம் மக்களுக்கு நல்வழிப்படுத்த உண்டான நேரமாக கருதப்படுகிறது. அரசாங்கத்தில் அனுகூலம் கிடைக்கும், ஆதரவு கிடைக்கும். மக்களுடைய கோரிக்கை கண்டிப்பாக அரசா அரசாங்கத்தாரால் நிறைவேற்றப்படும். நீதி நிலைநாட்டப்படும். சட்டம் தன் கடமையை செய்யும். தவறு செய்தவர்கள் தண்டனை அனுபவிப்பார்கள். எண்ணங்கள் நிறைவேறும். மக்களுடைய கோரிக்கைகள் நிறைவேறும். அந்நிய நாட்டு தொடர்பு மூலிமா லாபங்கள் ஏற்படும். ஏற்றுமதி இறக்குமதி சிறப்புடையதாக இருக்கும். அண்டை நாட்டுகளுடைய சண்டை சச்சரவுலாம் குறைந்து இணக்கமாக உறவு ஏற்பட போகும். நம் நாட்டிலிருந்து பிரிந்த நாடுகள் முன்னேற்றத்தில் இருக்கக்கூடும். அது மீண்டும் தன்னுடைய தாய் நாட்டை எண்ணி பார்க்கும். முன்பு இருந்தது போல இருக்கலாம் என்று அந்த அண்டை நாடுகள் நினைக்கக்கூடிய வகையிலே இந்த மாற்றங்கள் ஏற்பட போகிறது. அப்போ சனி வக்ர நிவர்த்தி கண்டிப்பாக நன்மை தான் செய்யும். மக்களுக்கு எல்லா வகையிலுமே நல்ல விஷயமாக தான் இருக்க போகுது. மக்கள் ஒற்றுமையாக இருப்பாங்க. நீதி, நேர்மை, சத்தியம் இதெல்லாமே தான் முன்னுக்கு வரப்போகுது. பொய் சொல்வது, ஏமாற்றுவது, திருடுவது, கொலை செய்வது, கற்பழிப்பது, இது மாதிரி தவறான விஷயங்கள் ஈடுபடுவது, தவறான பழக்கவழக்கங்களை கொண்டு செல்வது, இதெல்லாமே குறைஞ்சிரும். இதெல்லாம் குறைஞ்சி சரியான தீர்ப்பு கிடைத்து மக்கள் நல்ல முன்னேற்ற பாதையில் செல்வார்கள். இதுதான் இந்த சனி வக்ரத்தை வந்து நடக்க போகுது. அதனால் கண்டிப்பாக நல்லதாக நடக்கும்னு சொல்லிட்டு இதை நான் இதை நான் பன்னெண்டு ராசிக்கு உண்டான பலன் நான் சொல்ல போகிறேன். கன்னிராசிக்காரர்களுக்கு ஆறாம் இடத்துல சனி பகவான் வந்திருக்கார். வக்ர நிவர்த்தியாக இருக்கார். ஏற்கனவே சனி பயிற்சி ஆச்சு, அப்புறம் வக்ரம் பெற்றார், இப்போ வக்ர நிவர்த்தி ஆகிட்டார். ஆறாம் இடத்து பலன் பார்க்கும் பொழுது சனி தன்னுடைய சொந்த வீட்டில் தான் இருக்கார். உங்கள் ராசிக்கு ராசி அதிபதி புதனுக்கு நட்பு கிரகம் தான். எல்லா வகையிலுமே பார்க்கணும். ஒரு பலன் சொல்லும் பொழுது மற்ற கிரகங்களுடைய தன்மை ஒவ்வொரு ராசிக்கும் சொல்லும்போது அந்த ராசியுடைய ராசி அதிபதிக்கும் இப்போ நம்ம சொல்லக்கூடிய பெயர்ச்சி கிரகங்களுக்கு உண்டான நட்பு, பகை, சமம் இதெல்லாமே பார்க்கணும். அப்போ தான் அந்த பலன்கள் கரெக்டாக இருக்கும். ஏதோ மற்றவங்க சொல்கிற மாதிரி நம்மளும் சொல்லிட்டு போகணும் அப்படிலாம் இல்லை. மக்களுக்கு வந்து நல்ல ஒரு தீர்ப்பை கொடுக்கணும், தகுந்த உபாயத்தை கொடுக்கணும், நல்ல வழி காட்டணும். அதுதான் உண்மையான விஷயம். ஜோதிடன்றது வழிகாட்டின்னு தான் பொதுவாக எல்லாமே சொல்லக்கூடிய விஷயம். அதுதான் இப்போது உங்களுக்கு நான் பண்ணி சொல்லிகிட்ருக்கேன். அந்த வகையில் பார்க்கும்போது இந்த ஆறாம் இடத்து பலன் பார்க்கும் பொழுது உங்களுக்கு எதிரிகள் இருந்தார்கள்னால் கண்டிப்பாக இருப்பாங்க. எதிரிகள் எல்லாமே இருப்பாங்க. நேர்முக எதிரி இருப்பாங்க, மறைமுக எதிரி இருப்பாங்க, கூடவே இருப்பாங்க, குழி பறிப்பாங்க, எல்லாமே செய்வாங்க. அதனால் நீங்கள் வெகு ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும். எந்த நேரத்தில் எந்த எதிரியால் என்ன பிரச்சனை வரும். பெரும்பாலும் உங்களுக்கும் நீங்கள் சொன்ன வார்த்தைகள்னால தான் நிறைய பிரச்சனைகள். நீங்கள் ஒன்று சொல்லியிருப்பீங்க, அவங்க ஒன்று சொல்லியிருப்பாங்க, அது பகையாக வளர்ந்துருக்கும், மனசில் வச்சுருந்துருப்பாங்க, பழிக்கு பழி வாங்கணும்னு நினச்சிருப்பாங்க. அதுக்குண்டான நேரமாக தான் இப்போ அமைஞ்சிருக்கு. அப்போது கன்னிராசிக்காரர்கள் வெகு கவனத்தோடு இருக்கணும். அது இல்லாமல் உத்தியோகத்திலையுமே நிறைய பிரச்சனைகள் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. கோல் முட்டி விடுவார்கள், உங்கள் வேலையை சரியாக செய்ய விட மாட்டாங்க. நீங்கள் நல்லா செஞ்சாலும் அவங்க நீங்கள் சரியாக செய்யலைன்னு சொல்லி புகார் கொடுப்பாங்க, மேலிடத்துக்கு கம்ப்ளைண்ட் பண்ணுவாங்க. இது மாதிரிலாம் நடக்கும். அப்போ நீங்கள் கவனமாக இருக்கணும். அது இல்லாமல் எல்லா விஷயத்துலையுமே ஒரு வழக்கை கொடுக்கறதுக்கு ஈடுபடுவாங்க. குடும்பத்துலேயும் சரி, வெளி வட்டார பழக்க வழக்கத்துலையும் சரி, செய்யும் தொழிலில் வியாபாரம் உத்தியோகத்துலையும் சரி, எல்லா வகையிலுமே அந்த ஒரு வழக்கு வந்து போகிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குது. அப்போ நீங்கள் கவனமாக இருக்கணும், முன்னெச்சரிக்கையாக இருக்கணும். அது இல்லாமல் போட்டி பந்தயம் அப்படி இருந்தாக்கா அதில் கலந்துக்கலாம், அதில் வெற்றி பெற்றுருவீங்க. அது இல்லாமல் உடம்பு சரியில்லாமல் கொஞ்சம் போயிட்டு பிரச்சனை பண்ணி அப்புறம் சரியாகும். பெரும்பாலும் கன்னிராசிக்காரங்க பார்த்தீங்கன்னாக்கா கை கால் வலி, மூட்டு வலி இதெல்லாம் மாதிரிலாம் வரும். சில பேருக்கு வந்து வயதான தோற்றத்தை கொடுக்குற மாதிரி ஒரு அமைப்பு, சோர்வாக இருக்கிறது, சோம்பலாக இருக்கிறது, இது மாதிரிலாமே நடக்கும். இதெல்லாம் நீங்கள் சரியாக பார்த்து நடந்துக்கணும். அப்பப்போ நீங்கள் அதுக்குண்டான மருத்துவ பரிசோதனை செஞ்சு நீங்கள் சரி பண்ணிக்கணும். அப்படி பண்ணிட்டுனா ஒரு பிரச்சனையும் இல்லை. இது இல்லாமல் சனியோட பார்வை உங்கள் ராசிக்கு பன்னிரெண்டாம் இடத்து மேலே விழுது. அப்போது இது நாள் வரைக்கும் வெளிநாட்டுக்கு போக முடியாமல் இருந்தவங்க கண்டிப்பாக போகலாம். சனி வந்து அந்நிய இனத்தவர், அந்நிய நாடு, அந்நிய பாஷை இப்படிலாம் சொல்லப்படுது. அப்போ கண்டிப்பாக கன்னி ராசிக்காரங்க வெளிநாட்டுக்கு விண்ணப்பித்தீங்கன்னா கண்டிப்பாக அந்த பயணம் ஏற்படும். இந்த வக்ர நிவர்த்தியில் வெளிநாட்டு பயணம் கண்டிப்பாக ஏற்படும். கடல் கடந்து செல்லலாம். அங்கே எல்லாமே நல்லபடியாக உங்களுக்கு நடக்கும். எப்பயுமே இந்த உலகத்தில் பிறந்த மக்களுக்கு இடமாற்றம் ஒன்று வந்து அது அது ஒரு மிகப்பெரிய பரிகாரம்னு சொல்லப்படுது. இந்த பதிவில் நான் சொல்கிறேன். பெரும்பாலும் ஒருத்தருக்கு வாழ்க்கையே பிரச்சனையாக இருக்குது, ரொம்ப கஷ்டமாக இருக்குது, தவறான முடிவெல்லாம் எடுக்கக்கூடிய சூழ்நிலை வருதுன்னா, நான் மட்டும் இல்லை, நிறைய பேர் சொல்லியிருப்பீங்க சொல்லியிருப்பாங்க கேள்விப்பட்டிருப்பீங்க, பார்த்துருப்பீங்க. ஒரு மூணு நாளைக்கு எங்கேயா போய் தங்கிட்டு வாப்பா, கோயிலில் ஒரு மூணு நாளைக்கு கோயிலில் இருந்துட்டு வா, இல்லையா சொந்த பந்த வீடு, நட்பு வீடு, அங்கே போய் இருந்துட்டு வாங்க மூணு நாள். நீங்கள் எதுக்காக இருக்கீங்கன்னு சொல்லக்கூடாது. அந்த பரிகாரத்தை சொன்னதாக பலிக்காது. அதுதான் ஏற்கனவே நான் சொல்லிட்டு வரேன், இப்போவும் சொல்கிறேன். சும்மா மனசு சரியில்லை, நாங்கள் கொஞ்சம் ஒரு மூணு நாள் இருந்துட்டு போகலான்னு வந்தோம், அவங்ககிட்ட பர்மிஷன் வாங்கிட்டே போகலாம், தப்பு கிடையாது. அது மாதிரி ஒரு மூன்று நாட்கள், மூன்று பகல் மூன்று இரவு கண்டிப்பாக இருந்தால் கண்டிப்பாக உங்கள் பிரச்சனை கொண்ட ஓரளவுக்கு தீர்க்கப்படும். இது ஒரு சூட்சுமமான பரிகாரம் தான். இதுக்கு வெளிநாட்டுக்கு வெளியூர் போயிட்டிங்கன்னா இன்னும் பிரச்சனை சால்வ் ஆகிடும், நல்லாயிடும். அதுக்கு தான் இந்த மாதிரி பிரச்சனைகள் வரும்போது வெளியூர் வெளிநாட்டுக்கு நீங்கள் கிளம்பி செல்வது மிகவும் பொருத்தமாக இருக்கும். அப்போ இந்த கிரகங்களுடைய வீரியம்லாம் குறைஞ்சிரும். அந்த தப்பான விஷயங்கள் நடக்கிறது, கெடுபலங்கள் எல்லாம் குறைஞ்சிரும். கடல் கடந்து சென்றால் இன்னும் குறைஞ்சிரும். அந்த காலத்தில் கேள்விப்பட்டிருப்பீங்க, ஏழு கடல் போய் அந்த பொருளை எடு, அது மாதிரி ஏழு தீவு போகணும், ஏழு கடல் போகணும் அப்படிலாம் சொல்லுவாங்க. ஏழு கிணறு தண்ணி எடுத்துன்னு வான்னுவாங்க, இந்த மாதிரிலாம் சொல்லுவாங்க. அது மாதிரிலாமே பரிகாரங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. அப்போது அந்த கடல் கடந்து போனால் பிரச்சனைகள் கண்டிப்பாக குறையும். அப்போ என்ன பண்ணணும்? கன்னிராசிக்காரங்க கண்டிப்பாக விரும்பி இந்த காலகட்டங்களில் வெளியூரோ வெளிநாடோ போயிட்டு வர்றது ரொம்ப நல்லதுன்னு சொல்லப்படுது.
அடுத்ததாக பார்த்திங்கன்னா உங்களுடைய ராசியுடைய மூன்றாம் இடத்தையும் அவர் பார்க்குறார். மூன்றாம் இடத்தை பார்க்கும்பொழுது உங்களுக்கு திருமணம் ஆகியிருந்தால் கணவனால் மனைவி உறவு மூலியமாகவும் மனைவியால் கணவன் உறவு மூலியமாகவும் பிரச்சனை வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. அது இல்லாமல் சிறு சிறு விபத்துக்களை ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இதெல்லாமே நீங்கள் கவனமாக இருந்து நடந்துக்கணும். வெளியில் போகும்போது ரொம்ப கவனமாக இருக்கணும். வண்டி வாகனத்தில் போகும்போது கவனமாக இருக்கணும். முன்னெச்சரிக்கையாக இருக்கணும். முயற்சி எடுத்துக்கிட்டே இருக்கணும். அதை மட்டும் விட்டுறக்கூடாது. அது பண்ணணும். அப்போ தான் முழு பலன் கிடைக்கும். தைரியத்தோடு இருக்கணும், தன்னம்பிக்கையோடு இருக்கணும், இது மாதிரிலாம் இருக்கணும். அது இல்லாமல் சகோதர வகையிலும் உதவிகள் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அது மூலிமா உங்களுக்கு ஒரு நல்ல இதாக நடக்க போகுது. இது மாதிரி இருந்துட்டு வரலாம். அடுத்ததாக பார்த்தீங்கன்னாக்கா இந்த சனியுடைய பார்வை பார்த்திங்கன்னா உங்களுக்கு உங்கள் ராசிக்கு எட்டாம் இடத்துல விழுது. அப்போது ஆயில் சம்மந்தப்பட்ட பயம் கொஞ்சம் வந்து போகும். நம்மளுக்கு என்ன ஆகுமோ ஏதாமோ ஒரு பயம் வரும். சில சில கண்டங்கள் வந்து போகும். அதில் தப்பிச்சிருவீங்க. பெரிய பாதிப்பு ஒன்றும் வராது. எதிர்பாராத ஒரு டேர்னிங் பாயிண்ட் சொல்கிற வாழ்க்கையில் அது நடக்கும். கன்னிராசிக்காரங்களுக்கு கண்டிப்பாக நடக்கும். ஏன்னா கஷ்டத்தை கூட தான் கண்டிப்பாக நன்மை செஞ்சு தான் ஆகணும். இதுதானே உண்மையான விஷயம். எப்பவுமே சனி பகவான் வந்து கஷ்டத்தை கொடுத்து சோதித்து அவர் ஈஸ்வரன் அப்படி தானே செய்வார். சிவன் கஷ்டத்தை கொடுத்து சோதனை பண்ணி தான் அப்புறமா அவர் வணங்குறவங்களுக்கெல்லாம் தெரியும் கண்டிப்பாக. அப்போ இவர் ஈஸ்வரன் பட்டம் பெற்ற இவர் மட்டும் எந்த வகையில் விதிவிலக்காக இருப்பார்? இவரும் கஷ்டத்தை கொடுத்து தான் நன்மை தான் செய்வார். அப்போது அவருடைய நன்மையான பலன் உங்களுக்கு கண்டிப்பாக கஷ்டத்தை கொடுத்த பிறகு முடிவில் கண்டிப்பாக இருக்கும். சனி வக்ர நிவர்த்தி முடியும் போது அந்த பலன்கள் சனி பயிற்சி ஆகிறதுக்கு முன்னாடி கண்டிப்பாக நல்ல பலன் கிடைக்கும். இது மாதிரி தான் நடக்க போகுது. இது இல்லாமல் கன்னிராசிக்காரர்கள் ஏற்கனவே சொல்லியிருக்கேன் இல்லையா, வழக்குகள்லாம் பேசணும். அப்போ வழக்குகளை ஏற்படும் பிரச்சனை வரும்போது சொல்லும்போது நீங்கள் ஒரு வழக்கை சந்திக்கணும்னு ஒரு வந்துருச்சுன்னா அதுக்கு முன்னெச்சரிக்கையாக இருக்கணும். பல விதமான சாட்சிகள்லாம் வேணும். வழக்குனாலே சாட்சி உண்டு, சாட்சி வேணும். அந்த சாட்சிகளை நீங்கள் தயார் பண்ணிக்கணும். உண்மையாக இருந்திருக்கணும், நேர்மையாக இருந்திருக்கணும், சத்தியமாக இருந்திருக்கணும். அப்போ கண்டிப்பாக அதுலேருந்து மீண்டு வந்துடுவீங்க. இறை வழிபாடோடு இருக்கணும், நல்ல சிந்தனையோடு இருக்கணும். இது மாதிரிலாம் பண்ணிட்டு வாங்க, கண்டிப்பாக நல்லதாக நடக்கும். நீங்கள் செய்யக்கூடிய இறை பரிகாரம்னு பார்க்கும்பொழுது வழக்கமாக சனீஸ்வர பகவானுக்கு எள் தீபம் போட்டு வணங்கிட்டு வரலாம். மாற்றுத்திறனாளிகளுக்கு தான தர்மங்கள் செஞ்சுட்டு வரலாம். இது சனி பிரீத்தி சொல்லப்படுது. இது இல்லாமல் நீங்கள் கன்னிராசியை பிறந்திருக்கனால அந்த ராசியாதிபதியுடைய புதனுடைய அம்சமாக விளங்கக்கூடிய பெருமாள் வழிபாடு ரொம்ப விசேஷமாக சொல்லப்பட்டிருக்கு.
அதுலேயும் வரதராஜ பெருமாள், இந்த பெருமாளை வழிபட்டு வந்தீங்கன்னா வரதம், வரதம் என்றாலே வரத் வரத்தை தரக்கூடியது. எப்படி வரமகாலட்சுமின்னு சொல்கிறோம், வரதராஜ பெருமாள் சொல்கிறோம், இது மாதிரிலாமே அந்த வரத்தை கொடுக்கக்கூடியவர் அந்த வரதராஜ பெருமாள். அவருடைய வழிபாடு வச்சுக்கிட்டிங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு நன்மை தான் கிடைக்கும். சனிக்கிழமை தோறும் அந்த பெருமாளை வழிபட்டு வரலாம். இது மாதிரிலாம் செஞ்சுட்டு வந்தீங்கன்னா நல்லாயிருக்கும். அது இல்லாமல் உடுக்க உடை வாங்கி கொடுக்கணும். இந்த ஏழை எளியவர்களுக்கு, மாற்றுத்திறனாளின்னு சொல்கிறேனே, அவங்களுக்கு கூட வாங்கி கொடுக்கலாம், தப்பு கிடையாது. பெரும்பாலும் அது கருப்பு, கருநீலம் இது மாதிரி கலந்துருந்தால் என்ன விசேஷம். முழுவதுமாக கருப்பு நீலம் வாங்கி கொடுக்கக்கூடாது, நீலம் வாங்கி கொடுக்கலாம், பெரும்பாலும் கருப்பு வாங்கி கொடுக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. இருந்தாலும் அது கலந்த மாதிரி இருந்தால் தவறு இல்லை. அந்த மாதிரி உடை அவர்களுக்கு வாங்கி கொடுக்கலாம். அவங்களுக்கு தேவையான போட்டுக்கொள்ள போர்வை, குடை, செருப்பு இது மாதிரிலாமே வேண்டலாம். வெறும் சாப்பாடு மட்டும்தான் வாங்கி கொடுக்கணும், காசுக்கு தான் கொடுக்கணுன்றதெல்லாம் கிடையாது. ஏதோ ஒரு வகையில் தான தர்மம் பண்ணால் அது அதனுடைய பலனை கண்டிப்பாக கொடுக்கும். ஒவ்வொரு தான தர்மத்துக்கும் ஒவ்வொரு பலன் உண்டு அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு சாஸ்திரத்தில். அது மாதிரி பண்ணிட்டு வாங்க. இது மாதிரிலாம் பண்ணிட்டு வந்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த சனி வக்ர நிவர்த்தி பலன் ஏற்படக்கூடிய கெடுபலங்களும் கண்டிப்பாக குறைஞ்சி நல்ல பலன் தான் ஏற்பட போகுது. கன்னிராசிக்காரங்களுக்கு நின்று நிதானப்பட்டு யோசித்து எதாக இருந்தாலும் செயல்பட்டீங்கன்னா கண்டிப்பாக இந்த காலகட்டங்களை கடந்து நீங்கள் வந்துடுவீங்க. நான் சொன்ன இறை பரிகாரங்கள் தான தர்மம் பண்ணிட்டு வந்தால் கண்டிப்பாக இந்த கெடுபலன் குறைஞ்சி நற்பலன் தான் ஏற்பட போகுது.
ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐகானை கிளிக் செய்யுங்கள்.